நடிகர் JayamRavi தனது விவாகரத்தை அறிவித்த நிலையில தனக்கு தெரியாம தனது கணவர் இந்த முடிவை சுயமா எடுத்ததாக அவரது மனைவி பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கடந்த சில மாதங்களாகவே நடிகர் ஜெயம் ரவிக்கும் அவரது மனைவி ஆர்த்திக்குடையே கருத்து மோதல் இருந்து வருகிறது. ஆர்த்தியின் பெற்றோர் தயாரிப்பாளர்கள் அவர்கள் ஜெயம் ரவியின் படங்களை தயாரித்து வந்தாங்க. இதுல சில படங்களால நஷ்டம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. இதனால ஜெயம் ரவிக்கும் அவரது மாமியாருக்கும் இடையே பிரச்சனை என்றெல்லாம் சில வதந்திகள் உலா வந்துச்சு. தனது அம்மாவுடன் ஜெயம் ரவிக்கு மனக்கசப்பு ஏற்பட்டதுனால மனைவி ஆர்த்தியும் தொடர்ந்து கணவருடன் சண்டையிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இதன் எதிரொலியாகத்தான் அவர்கள் விவாகரத்து முடிவை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் திடீரென நடிகர் ஜெயம் ரவி தனது மனைவியை பிரிவதாகவும் குடும்ப நன்மைக்காக இந்த முடிவை எடுத்ததாகவும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. இந்த விவாகரத்து முடிவை அடுத்து இவ்வளவு நாளா உலா வந்த வதந்திகள் எல்லாம் உண்மை என பலரும் பேசிட்டு வந்தாங்க. 2009ஆம் ஆண்டு தொடங்கிய இவர்களது திருமண வாழ்க்கை 15 ஆண்டுகளுக்கு பிறகு விவாகரத்துல முடிஞ்சிருக்கு. இந்த சூழல்ல தான் தற்போது புதிய ட்விஸ்டாக ஜெயம் ரவியின் மனைவி Aarti தனக்கு தெரியாம தனது கணவர் இந்த முடிவை எடுத்ததாக பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. என் கவனத்திற்கு வராமல் எனது ஒப்புதலை பெறாமல் எனது கணவர் விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது ஜெயம் ரவி அவர்களால் சுயமா எடுத்த முடிவு என்றும் குடும்ப நல கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஜெயம் ரவியை சந்தித்து பலமுறை மனம் விட்டு பேச நினைத்ததாகவும் ஆனால் அது தனது நடத்தையை களங்கப்படுத்தும் அளவிற்கு தற்போது பல சவால்களை எதிர்கொண்டு வருவதாகவும் அவர் வேதனையா பதிவிட்டிருக்காரு. தனது குழந்தைகள் நலன் தனக்கு முக்கியம் என்றும் அது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளால அவர்களின் எதிர்காலம் வீணாவதை சகித்து கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவிச்சிருக்காரு. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மை என மாறிவிடும் என்பதனால தான் தற்போது இந்த விளக்கத்தை அளித்துள்ளதாகவும் Aarti ரவி விளக்கம் அளிச்சிருக்காங்க. தற்போது Aarti ரவியின் இந்த அறிக்கை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில JayamRavi தரப்பு விளக்கத்திற்காக பலரும் காத்து கொண்டிருக்காங்க. நேற்று விவாகரத்து கோரி நீதிமன்றத்தில் JayamRavi மனு அளித்ததாக கூறப்பட்ட நிலையில தற்போது Aarti ரவி இன்று வெளியிட்ட அறிக்கை சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.